அங்க புதுப்பா கட்டி திட்டம் நல்ல பாட்டு பாடி குமாரும் பாடிறானுங்க புதுக்காக கட்ட ஜோடி ஆளுங்க நல்ல பாட்டு பாடி குமாறும் பாடிறானுங்க நமக்கு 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 பெற்றாலும் ஒன்னு இரண்டு தொத்து போடுவோ சாதிக்கு ஒத்துவையா ரெண்டு பேரும் பாடுபாடு அது ஊர் வந்து புதுசா நாங்க புதுசா கட்டி கிட்டி காருங்கள் பாடி கொடி நல்லவரா இருப்போம் உங்கள் எங்க கொள்கையிலே செய்ய மாட்டோம் பாசுமாடி ஊசி எல்லாம் விற்போம் உங்கள் ஆனால் காசுக்காக மாறத்தை எரிக்க மாட்டோம் நான் நாங்கள் புதுசா கெட்டு கெட்டு சொல்லி ஆங்கே குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பாருங்க போட்டோ பாருங்க சூப்பர் சரி ஓடு